Hi உறவுகளே, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்று 16ஆம் தேதி மே மாதம் 2025 SSLC 10ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் காலையில் ஒரு 9 ஹாலுக்கெல்லாம் வெளியானது. 9:10 அரௌண்ட் 9:10. ஆமாம். அதிராம்பட்டினத்தை பொறுத்தவரையும் மொத்த தமிழ்நாட்டில் நல்ல Result தான். அதிராம்பட்டினத்தை பொறுத்தவரையும் எல்லாருமே நல்ல மாதிரியாக வெற்றி பெற்றிருக்காங்க. இமாம் ஷாஃபி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியை பொறுத்த வரைக்கும் 99% வெற்றி, முதல் மதிப்பெண் 484. அதே மாதிரி வந்து காதிர் மொஹிதீன் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் வந்து 97% வெற்றி, முதல் மதிப்பெண் வந்து 473. காதிர் மொஹிதீன் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்திருக்கு, நான் 80% வெற்றி பெற்றிருக்காங்க. அதே மாதிரி வந்து அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி மெயின் ரோட்டில் இருக்கக்கூடிய 1ஆம் நம்பர் பள்ளி, அதாவது இப்போது அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியாக செயல்படுது. அங்கே வந்து முதல் மதிப்பெண் 487. காவ்யா என்ற மாணவி 487 மதிப்பெண் பெற்றிருக்காங்க. மொத்தத்தில் வந்து 98% தேர்ச்சி அந்த ஸ்கூல். தேர்ச்சி அடைந்த அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் Adirai Jafar YouTube channel சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தோல்வி அடைந்தவர்கள் மனம் தளராமல் உடனடியாக நடைபெறவுள்ள இணைத் தேர்வில் எழுதி வெற்றி பெற்று அடுத்த கட்டங்களுக்கு முன்னேறுமாறும் கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.